வணக்கம். தற்போது சாலை விபத்து எதனால் நடக்குதுன்னா, மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டுவதினாலும் வேகமாக வாகனத்தை இயக்குவதாலும் எதிர்பாராத விதமாக விபத்து நடக்கிறது. அதில் பல பேர் மரணமடைந்து விடுகிறார்கள். அவர்களுடைய குடும்பம் மிக வருத்தத்தில் ஆழ்ந்து போகுது. காரணம், குடும்பத்தை பற்றி நினைக்கிறதில்ல. ஸ்பீடாக ஓட்டும்போது ஒவ்வொருவரும் குடும்பத்தை நினைத்து கொண்டு வாகனத்தை இயக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் நினைப்பது சரியானது என்று அவர்களுக்கு தோன்றும். இவர் வந்து விபத்தில் மரணம் அடைஞ்சிடறார், இவர் போயிடுறார். பட் ஆனால் அந்த குடும்பம் பிற்காலத்தில் கஷ்டப்படுவதை எண்ணுவதில்லை. அதுமாதிரி வாகனம் வந்து ஒரு ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு ரோட்டில் நிறுத்தணுன்னா இந்த சைடில் ஒரு வாகனம் நிற்கும். இவர் எடுத்துகிட்டு போய் அது பக்கத்துக்கு நேராக ஒரு அது பக்கத்துலேயே விட்டுறாரு, வழியில் போக முடியாது. இது பல வாகன ஓட்டிகள் செய்கின்ற தவறை புரிந்து கொண்டு வாகனத்தை சிறிது தூரம் தள்ளி நிறுத்தினால் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இருக்கும். வாகனம் ஓட்டும் பொழுது கவனமுடன் ஓட்ட வேண்டும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பல ஊர்களில் வந்து மதுக்கடைகள் திறந்திருக்கு. மது உயிரை கொல்லும் பாட்டிலே எழுதியிருக்கு. ஆனால் அதை தான் வாங்கி மக்கள் வந்து குடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க தவிர்க்கணும். மது அருந்துவதினால் பல குடும்பங்களின் வாழ்வாதாரம் பின்னோக்கி தள்ளப்படுவது என்பதை அவர்கள் உணர வேண்டும். இதில் வந்து எப்பயோ குடிக்கிறவங்க ஒரு ரகம் இருக்காங்க, தினமும் மது அருந்துவதில் ஒரு ரகம் இருக்காங்க. அப்படி வந்து தினமும் குடிப்பதனால் அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு போக போக அவர்களுடைய உறுப்புகள் எல்லாம் செயலிழக்கிறது என்பதை அவர்கள் உணர உணர்வதில்லை. அதுக்கப்புறம் இவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அப்போ தான் தெரியும் இவருக்கு இந்த உறுப்பில் வந்து இது ஒர்க் பண்ணலை, அது ஒர்க் பண்ணலன்னு டாக்டர் வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாத பல பேர் மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் குடிப்பது என்பது எப்பயோ ஒரு வாட்டி வச்சுக்கலாமே தவிர தினமும் குடிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.